ஜப்பானில் நோய் வராமல் இருக்க அவர்கள் இந்த முறையைத்தான் பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஒரு சிவப்பு வெங்காயத்தின் நடுப்பகுதியை நீக்கி அதை மிதமான தீயில் வைத்து அதனுள் அரை எலுமிச்சை சாறு, 2 டேபிள் ஸ்பூன் தேன் மற்றும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து வேக விடவும். இவ்வாறு செய்வதால் கிடைக்கும் சாறு தொண்டை எரிச்சல் மற்றும் சளியை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். துருவிய வெங்காயத்துடன் சிறிது தேன், அரை ஆரஞ்சு மற்றும் அரை எலுமிச்சை சாறு ஆகியவற்றை ஒன்றாக கலந்து ஒரு கலவையை தயாரிக்கவும். இதனை காலை மற்றும் இரவு என இருவேளைகளிலும் தலா ஒரு ஸ்பூன் உட்கொள்வதன் மூலம் நுரையீரலில் உள்ள சளி, ஜலதோஷம், இருமல், காய்ச்சல் மற்றும் தொண்டை வலி போன்ற பிரச்சனைகளை எளிதாக குணப்படுத்தலாம். ஒரு நறுக்கிய ஆரஞ்சு, ஒரு வெங்காயம், ஒரு நறுக்கிய எலுமிச்சை, 4 பல் பூண்டு மற்றும் ஒரு துண்டு இஞ்சி இவை அனைத்தையும் சேர்த்து 13 நிமிடங்கள் கொதிக்க வைத்தால் அது நுரையீரலில் உள்ள சளியை வேரோடு அழிக்கும். மேலும் இது மூச்சுக்குழாய் அழற்சியை சரி செய்யும், இருமலை கட்டுப்படுத்தும் மற்றும் தொண்டை வீக்கத்தை கூட குறைக்கும்.